இரண்டாவது செய்தியாக ஈரோடுல இருக்கக்கூடிய அந்த டயோசிஷன் அப்படிங்கக்கூடிய அந்த கிறிஸ்துவ அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவில் சார் ஒரு பிஷப்புக்கான தேர்தல் வருது. அதில் வந்து கலந்துக்கக்கூடிய ஒரு பிரின்ஸ் கால்வின் அப்படிங்கிறவர் ஒரு கேண்டிடேட்டாக நிற்கிறாரு. இந்த சிஎஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் த சர்ச் ஆஃப் சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விதிமுறைகள் என்ன அப்படின்னா, அந்த பிஷப்பாக இருக்கக்கூடியவர் ஒரு திருமணம் ஆனவராக இருக்கணும் அப்படிங்கிறது. இப்போ இவர் ஆல்ரெடி திருமணமானவர் ஆகி இவருடைய மனைவி இறந்துட்டாங்க. இப்போ அவசர அவசரமாக இவர் ஒரு விவாகரத்து ஆன ஒரு பெண்மணியை கல்யாணம் பண்ணியிருக்காரு இந்த தேர்தலுக்காகவே. இந்த செய்தி என்ன அப்படின்னா, இந்த தேர்தலுக்காக எல்லாருமே ஒரு துண்டுச்சீட்டு கொடுப்பாங்க, இந்த இந்த வாக்குறுதியை கொடுக்குறோம், நாங்கள் உங்களுக்கு இதை இதை நிறைவேற்றுறோம்னு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, வடிவேலு படத்தில் வர்ற காமெடி மாதிரி நீங்கள் எனக்கு போடக்கூடிய ஓட்டை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் எனக்கு அனுப்பணும் ஓட்டு போட்ட பிறகு. இதை செய்தால் உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபா ஒரு ஓட்டுக்கும், ஒரு பவுண்டில் ஒரு தங்க நாணயமும், forty inch L E D Sony branded டிவியும் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். இது தவிர உங்களுக்கு வந்து வீட்டில் ஏதாவது விசேஷம் அப்படின்னா நீங்கள் எனக்கு மறுபடியும் இந்த துண்டு சீட்டை கொண்டு வந்து என்னை வந்து அப்ரோச் பண்ணி நீங்கள் இதை வாங்கிக்கலாம் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இந்த பிஷப் தேர்தல் வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அப்போ ஒவ்வொரு டயோசிஷனுக்குள்ளேயும் என்ன ஊழல் இருக்குங்கிறது தான் இதை காமிக்குது. நான் இதே ஸ்ரீ டிவியில் டிடிடிஏன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் தீப்ஸ் அசோசியேஷன் அவங்களே விளக்கம் சொல்லியிருக்காங்க, நம்ம ஸ்ரீ டிவியில் சொல்லியிருக்கேன். ரொம்ப அதிகமாக டிடிடிஏன்னா தீப்ஸ் அசோசியேஷன் சொல்கிற திருடர்களுடைய அசோசியேஷன் அது என்று நான் சொல்லவில்லை. அந்த கிறிஸ்தவர்களே அவர்களுக்குள்ளே பேசுகிறத நான் இந்த இடத்துல பேசியிருக்கிறேன். எனக்கு தெரியும், ஆள் கடத்தல் நடந்திருக்கு. நாசரத் ஏரியாவில் டயோசிஷன் ஏரியா தேர்தலில் ஆள் கடத்தல் நடந்திருக்கு. ஏரல் பகுதிகளில் வெட்டுக்குத்து நடந்திருக்கு. நேரடியாக சர்ச்சில் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்கள உள்ளே விடாதீங்க, இவங்களுக்கு உள்ளே விடாதீங்க. இதெல்லாம் சவுத்தில் ரொம்ப சகஜமாக வரக்கூடிய ஒரு விஷயம். நாம் என்ன நினச்சிட்ருக்கோம், கிறிஸ்தவம் என்றால் அமைதி, கிறிஸ்தவம் என்றால் சர்வீஸு, கிறிஸ்தவம் என்றால் சேவை, கிறிஸ்தவம் என்றால் கிறிஸ்தவம் என்றால் காசு. சார், இங்கே இருக்கிற கிறிஸ்தவர் யார் சார்? பிரிட்டிஷ்காரன்ட்ட காசு வாங்கினதுனால தானே அவங்க வந்தாங்க, வேறு எதுக்காக வந்தாங்க? காந்தியே சொல்லாரு, கோதுமை கிறிஸ்டியன்ஸுங்கிற வார்த்தையை நான் சொல்ல, காந்தி தானே யூஸ் பண்ணியிருக்காரு. வீட் கிறிஸ்டியன்ஸ், ரைட் கிறிஸ்டியன்ஸ் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் காந்தி யூஸ் பண்ண வார்த்தை, நாமும் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அதாவது அதற்காக மதம் மாறியவர்கள் பொருளை சொல்றாரு.
ஆமாம், பால் பவுடருக்கும் மதம் மாறியவர்கள், அரிசிக்கும் கோதுமைக்கும் மதம் மாறியவர்கள், பணத்துக்கு மாற மாட்டாங்களா? அப்புறம் வியாபாரத்துக்கு வந்தது தானே சார் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, வியாபாரத்துலேருந்து போனது தானே. நீங்கள் அதை இல்லை என்று சொல்ல முடியும். நீங்கள் இன்னும் வேடிக்கையாக பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவம் வளர்ந்து பெற்ற காலத்தில் கடற்கொள்ளைகள் தான் அவருடைய தொழிலாக இருந்தது.
இங்கிலாந்தாக இருக்கட்டும், பிரான்ஸாக இருக்கட்டும், மற்ற நாடுகளாக இருக்கட்டும், நீங்கள் பைரேட்ஸ்னு போட்டு பாருங்கள் கூகுளில், யார் வருவாங்கன்னா இந்த கிறிஸ்தவ நாடுகளில் தான் வரும். அப்போ எந்தெந்த நாடு கடற்கரையில் எந்தெந்த திசையில் போகணும் கடல்னா பஞ்சாயத்து பண்ணவர் போப்பு. யூரோப்பிய நாடுகள் கடற்கொள்ளைக்கு போகும்போது நீ கொள்ளையடிக்காதன்னு கிறிஸ்தவ மதம் சொல்லவே இல்லை. நீ கொள்ளையடிக்க போ, கொள்ளையடிக்கும் போது ஏய் ஸ்பெயின் நீ இந்த பக்கம் போய்க்கோ, ரோம் நீ இந்த பக்கம் போய்க்கோ அப்படின்னு பஞ்சாயத்து பண்ண போ பஞ்சாயத்து பண்ணதாகலாம் வரலாறு வரும். வேடிக்கையாக நீங்கள் படிச்சீங்கன்னா அதனுடைய உண்மை தெரியும், எவ்வளவு திருட்டுத்தனம்னா. இன்றைக்கும் என்ன பிரிட்டிஷ் என்ன மட்டும் லூட் பண்ணாத லூட்டிங்க, கிறிஸ்தவர்கள் திட்டவே மாட்டார்கள்னா பிரிட்டிஷ்காரன் இந்தியாவை எவ்வளோ லூட் பண்ணியிருக்கான். அமெரிக்கா கொலகார நாடு என்றால் இங்கிலாந்து கொள்ளைக்கார நாடு, அவ்வளோதான் வித்தியாசம் ரெண்டுக்கும். ஸோ அதுலேருந்து வந்த கிறிஸ்டியன்ஸ் எப்படி சார் இருப்பாங்க? இவர்கள் வந்து காசு அடிக்கிறதுல தான் குறையாக இருக்கிறாங்க, இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கி சபாநாயகர்னு ஒருத்தர் ஒரு இடத்துல தமிழகத்தில் இருந்து கொண்டு இந்துக்களை அவர்கள் கிறிஸ்தவர்கள் இல்லை என்றால் எங்களுக்கு படிப்பே வந்திருக்காது என்று சொல்ல முடியுமானால் எந்த அளவுக்கு மைண்டை இவங்க கரெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏதோ இந்த நாட்டினுடைய தேசியத்துக்கு போராடியவர்களை பார்த்து நீ சாவர்கர்கிட்டேருந்து வந்திருக்கேன்னு பேச முடியும். இவங்களை சாவர்கரனுடைய இதுக்கு எந்த பக்கத்திலே போக மாட்டாங்க சார். இவங்களுக்கு சரித்திரமும் தெரியாது, இந்தியாவும் தெரியாது. ஆ பேச வேண்டாத பேசிட்டு தானே பேச வேண்டியது, தானே சபை குறிப்பில் இருந்து நீக்க வேண்டியது. இது என்ன பைத்தியக்காரத்தனம்? அப்போ நானே எல்லாத்தையும் பேசிட்டு நானே நீக்கலாமா? இதுக்கு ஒன்றும் நடவடிக்கை கிடையாதா? அப்போ இந்த கிறிஸ்தவ சமுதாயம் என்பது இன்றைக்கு லஞ்சம் ஊழலால் பீடிக்கப்பட்டிருக்கிறது சார். அவங்க வாங்குகிற மெஷினரி பணமே அப்படி தானே சார் இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கிற ஃபோட்டோஸை காமிச்சு, உங்கள்கிட்ட இருக்கிற ஏழ்மையில் இருக்கிற ஃபோட்டோஸை காமிச்சு மத மாற்றத்துக்கு தானே பணம் வாங்குறாங்க. அந்த வாங்குகிற பணத்தை அவர்கள், நான் ஒரு வகையில் சொல்லுவேன், நல்ல வேலைப்பா, நல்ல கிறிஸ்தவன் ஒருத்தரும் இல்லை, இருந்திருந்தால் மத மாற்றம் ஸ்பீடாக போயிருக்கும்னு சொல்லுவேன். ஏன்னா அவன் வாங்குகிற பணத்தை பாதிக்கு பாதி அவன் வச்சுக்கிறான், அவன் வச்சுக்கிட்டு தானே மற்றது கொடுக்குறான், அவங்க வேலையாக தானே. ஆகையினால இவர் என்ன சொல்கிறாரு, பிஷப் தேர்தலில் நான் வெற்றி பெற்றால் நீங்கள் எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். ஃபோட்டோ எடுத்து அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா, ஒரு ஓட்டருக்கு எவ்வளோ? ஒரு லட்ச ரூபா, நாற்பது இன்ச்சு சோனி டிவி, ஒரு பவுன் தங்கம். இது சாதாரண இந்த கிறிஸ்துவ அமைப்புகள் தான். நான் அதுக்காகத்தான் சொல்கிறேன், கிறிஸ்துவ அமைப்புகள் லஞ்சத்தை எதிர்த்து என்றைக்குமே போராடாது
இது சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலை விட டிமாண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய தேர்தலாக இருக்கே சார்.
சார். ஆமாம் சார், லஞ்சத்தை எதிர்த்து போராடாது. அவங்களுக்கு என்ன வளர்ச்சியாக ஒரு திட்டம் வரும்போது எல்லாருக்கும் வந்தாகணும். தங்களை விட்டுட்டு ஒரு வளர்ச்சி திட்டத்தை இந்த அரசாங்கம் போட முடியாது.
ஒரு அரசாங்கத்துடைய ஒரு பயனாளிகளுக்கான திட்டமாக தங்களை விட்டுட்டு போட முடியாது. அப்படின்னா என்ன? அப்போ அவங்களுக்கு ஒரே குறி மதம் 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 மதம். இப்படி ஒரு பீஸ்ட் மாதிரி அவர்கள் வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இதுக்குள்ளே எப்படி காசு அடிக்கிறதுன்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா காசு தான் அவங்களுடைய மெயின். அதனால் இந்த பிஷப் தேர்தல் என்பது தெளிவான காசுக்கான தேர்தல். பிஷப் என்பது யாரோ நாம் வந்து ஒரு மதகுரு அப்படின்னு நீங்கள் நினைக்கிற இல்லை, ஒரு கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவர். பிஷப்னா யார் அப்படின்னா ஒரு கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவர். நாம் என்ன நினைக்கிறோம், ஓ பிஷப் என்றால் ஒரு பெரிய கிறிஸ்தவ மதகுருவாக்கும், அவரை பார்த்து எல்லா கிறிஸ்தவர்களும் கையெடுத்து கும்பிடுவார்களாக்கும். இல்லை, முதல்ல அந்த எண்ணத்தை மாற்றிவிட்டால் பிஷப் என்பவர் ஒரு கிறிஸ்தவத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட கிறிஸ்தவத்தினுடைய கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவர் என்ப எண்ணம் வந்துட்டுதுன்னா, பாஸ்கர் நீங்கள் இந்த கேள்வி என்கிட்ட கேட்க மாட்டீங்க. ஒவ்வொரு பிஷப்பும் அந்தந்த பகுதி சாம்ராஜ்யத்தினுடைய கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவர். அந்த கொள்ளை அடித்ததுலேருந்து காசு கொடுக்குறார். இதை நாம் புரிந்து கொண்டால் இந்த கேள்விக்கு இடமே இல்லை. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் இருக்குது. சாதாரணமாக ஒரு கோயிலில் சின்ன சம்பவம் நடந்தால் அறநிலையத்துறை உள்ளே போயிடும். எல்லா டயோசிஸ்லேயும் சண்டை நடந்து கொண்டு இருக்கிறது. ஆள் கடத்தல் நடக்குது, லஞ்ச ஊழல் நடக்குது, அடித்தடி நடக்குது. என்ன வரைக்கும் சர்ச்சைகளை நான் எடுத்துக்கொள்வேன்னு சொல்லக்கூடிய தைரியம் தமிழக அரசுக்கு வரவில்லை. இல்லை, அப்பாவு உட்கார்ந்துட்டு இருக்கிறார், ரொம்ப பெரிய ஆள் அவர் தான். அவர் இந்த சண்டைலாம் நடக்கிறதுனால இனிமேல் சர்ச்சைகளை வந்து அரசாங்கமே எடுத்துக்கொள்ளும் சொல்லலாமே. அரசாங்கத்தில் சொல்லி சொல்ல மாட்டார், சொல்ல மாட்டார், அவருக்கும் தெரியும், சொல்ல மாட்டாங்க. அப்போ ஒரு பெரிய கிறிஸ்தவ லாபி இந்த அரசாங்கத்தை பிடித்து கொண்டிருக்கிறது. ஓப்பனாக அவங்களால லஞ்சத்துக்கு நோட்டீஸ் கொடுக்க முடியுது. சார் நீங்கள் சொன்னால் பரவாயில்ல சார், ஒரு நோட்டீஸ் அடித்து கொடுக்குறார், நீங்கள் ஃபோட்டோ எடுத்து கொடுங்கள், உங்களுக்கு ஒரு லட்சம் உண்டுன்னு. இதை விட பெரிய ஜன விரோதம் என்ன இருக்க முடியும்? அவர் மேலே இந்த அரசாங்கம் நம்பிக்கை இது நடவடிக்கை எடுக்கும்னு நினைக்கிறீங்களா? எடுக்காது. கிறிஸ்தவர்களே பெட்டிஷன் கொடுத்தா கூட எடுக்காது. அதுதான் அதில் வேறு அவர் வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய எண்களில் ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பேர் பேரை போட்டு அவர் ஃபோன்லாம் போட்டு அவரெல்லாம் இப்போ எனக்கெல்லாம் பார்க்கும்போது பேசாமல் பாஸ்கர் நீங்களும் நானும் அங்கே போய் வாக்காளர் ஆயிடலாம் கொஞ்ச காலத்துக்கு, அதுக்கப்புறம் திருப்பி வந்துடலான்னு தோணுது.